Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்க நிறைய நிர்வாகிகள், தென் மாவட்டங்களில் இருக்க நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி ரகசிய ஆலோசனை பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இது பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம் முன்னால் இருந்து, பட் அது தீவிரமாக நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா வேலுமணியும் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்க்கு உதவி பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி வந்து 2026இல் போனோம்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி விஜயோட கூட்டணி வச்சு விஜயை தான் துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. ஆனால் அந்த கனவு, அதாவது வேலுமணிக்கு ஒரு கனவு இருக்குது, 2026இல் நம்ம துணை முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லிட்டு. பட்டு அது நடக்கவே நடக்காத போல். கடைசி கொங்கு மண்டலத்தில் யாருமே வளர விடாமல் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அடையாளமாக இருக்குன்ற மாதிரி வந்து ஒரு பாதையை அமைச்சிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அதனால தான் அண்ணாமலையை கூட பார்த்திங்கன்னா பிஜேபி மாநில தலைவர் வந்து மாற்றணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லிட்டு வராரு எடப்பாடி பழனிசாமி டெல்லிகிட்ட. அப்போ தான் கூட்டணிக்கு வருவேன்னு சொல்லிட்டு மொதல் மாற்றிடுவா, அப்புறம் கூட்டணி போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்பும் அதிகம்ன்றாங்க. ஸோ ரைடெல்லாம் முடிஞ்சிருக்கு. இந்த ரைடு முடிஞ்சிருக்கான பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா வேலுமணி இல்ல திருவிழாவில் பிஜேபி எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே வருவாங்க. அப்போ பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அந்த கல்யாணத்தையே தவிர்த்துருவோன்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி ஓட தவிர்த்துட்டாருன்னா மார்ச் மாதம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம் மதிப்பு 100 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை பார்த்தீங்கன்னா முடக்கினாங்க, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஒரு சொத்தை பார்த்தீங்கன்னா முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனாலவே எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் இருக்க அதிமுகவுக்கு இன்ஃப்ளூயன்ஸான பர்சன்ட்டை, அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசின நபர்கள்ட்டெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. பட் அவங்களும் கைவிட்டுட்டதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.